Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு வாராகி அம்மன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பு மிகுந்த நாளாக கருதப்படுவது ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் பெண்கள் மிகவும் விசேஷமான பூஜைகளை செய்வார்கள். அதிலும் குறிப்பாக மாங்கல்ய பலம் வேண்டும் என்பதற்காக திருமாங்கல்யத்தை மாற்றும் வைபவம் நடைபெறும். அதுவும் இந்த வருட ஆடி பிறப்பானது, அதாவது ஆடி மாத 18 ஆனது ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. அப்படி சிறப்பு மிகுந்த அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களையும் பல வெற்றிகளை கொடுக்கும் என்றே கூறப்படுகிறது. அந்த தினத்தில் வாராகி அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்று தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு என்பது பெண்களுக்குரிய வழிபாடாக கருதப்படுவதாலும் அன்றைய தினம் வாராகி அம்மனை பெண்கள் வழிபடும் போது அவர்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மங்களங்கள் பெருகும் என்றும் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வாராகி அம்மன் வழிபாட்டை ஆடிப்பெருக்கு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், இல்லை முடியவில்லை என்றால் செய்யுங்கள். இந்த நேரங்களிலுமே செய்ய முடியாது என்பவர்கள் மாலை நேரத்தில் 6 to 7 மணிக்குள்ளோ அல்லது 8 to 9 மணிக்குள்ளோ வழிபாட்டை செய்யலாம். முதலில் வாராகி அம்மனின் சிலைக்கு தங்களால் இயன்ற அபிஷேகங்களை செய்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். சிலை இல்லாதவர்கள் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். அடுத்ததாக ஒரு சிறிய தட்டில் அட்சதையை பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். வாராகி அம்மனுக்கு இனிப்பு வகைகள், பழங்கள், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, கண்ணாடி வளையல்கள் போன்றவற்றை வைக்க வேண்டும். இதில் இனிப்பு வகைகளில் எள்ளுருண்டை, பொரி உருண்டை போன்ற குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் இனிப்பு வகைகளை வைக்க வேண்டும். அதே போல பழங்களில் நாவல் பழத்தை வைக்க வேண்டும். கண்ணாடி வளையலை அதிக அளவில் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வைத்துவிட்டு வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை 33 முறை சொல்ல வேண்டும். பிறகு வாராகி அம்மனுக்கு ஒரு மஞ்சள் கயிற்றில் விரலி மஞ்சளை கட்டி அவர்களுடைய கழுத்தில் கட்டிவிட வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் மஞ்சள், பச்சை, சிவப்பு போன்ற நிறங்களில் ஜாக்கெட் துணிகளை வாங்கி வைத்து வாராகி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு அந்த துணிகளையும் கண்ணாடி வளையலையும் சேர்த்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக தர வேண்டும். இனிப்பு வகைகளை குழந்தைகளுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகி அம்மனின் அருளால் மங்களங்கள் பெருகும். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையுடனும் சந்தோஷத்துடனும் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். மேலும் இந்த எளிமையான வாராகி அம்மன் வழிபாட்டை நாளைய தினம் முழு மனதோடு செய்யும் பெண்களுக்கு கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனின் அருளால் மங்களங்கள் அனைத்தும் பெருகும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.